astroved tamil Channel ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க்கை, இந்த வாழ்க்கை நாம் நினைக்கிற மாதிரி இருக்கா? நாம் தின நினைத்தா இந்த பூமியில் நம்ம பிறந்தோம், நாம் நினைத்தா இந்த பூமியை விட்டு மறைகின்றோம். யாரோ இரண்டு உயிர் இணைந்ததுனால மூன்றாவது நம்ம வந்திருக்கோம். எத்தனை போராட்டங்கள், எத்தனை வேதனைகள், எத்தனை சோதனைகள், அத்தனைக்கே நாம் தலையில் விடிந்து விடுகின்றதே. வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு துன்பம் இருக்கலாம், துயரம் இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம். ஆனால் அந்த வாழ்க்கையே துன்பமா, அந்த வாழ்க்கையே பிரச்சனையா, இது மாறுமா என்பதை இணைத்து இயங்குறோம் இல்லையா? அப்போ இதுக்கெல்லாம் காரணம் யார்? நான் காரணம் இல்லைங்க. நான் யாருக்கும் தீங்கு இழைக்கலை, யாரு கூடயும் கெடுக்கலை, நல்ல வாழ்வு தான் வாழ்கின்றேன், நல்ல பெற்றோர் தான் அமைந்தார்கள். ஆனாலும் ஏங்க பிரச்சனை? அந்த இடத்துல தாங்க ஜோதிடம் வருகின்றது. கலங்கி நிற்கின்ற நமக்கு ஆறுதல் சொல்ல யார் இருக்கா? மனைவிட்ட கவலையை சொல்ல முடியுமா? தாயிட்ட சொல்ல முடியுமா? நண்பன்கிட்ட சொல்ல முடியுமா? கல்லானாலும் கடவுளிடம் சென்று தானே முறையிடுகின்றோம். அந்த ஆன்மீகம் சார்ந்த ஒரு அற்புத விஷயம்தான் பிரசன்னம், சோழி பிரசன்னம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது நவ கிரகங்களை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு நகர்த்தி தந்தார்கள். அதில் சூரிய, அதில் பார்த்தீங்கன்னா சனி பகவான், குரு பகவான், சுக்ரன், செவ்வாய் என்றெல்லாம் வகுத்து தந்தார்கள். யோககாரகனாகிய ராகுவை இடையில தந்தாங்க. இவற்றுடைய பயிற்சி நம் வாழ்வை புரட்டி போடுகின்றது. சற்று கவனமாக இருக்கணும், சற்று கவனமாக எல்லையாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு போகிறீங்க, அந்த ஊரில் ஒரு கைகாட்டி மரம் இருக்குது. அந்த கைகாட்டி மரமே கரூர் நாமக்கல்னு காமிக்குது. அந்த கைகாட்டி மரமே நாமக்கல் வரைக்கும் போகாது, அந்த கைகாட்டி மரமே ஈரோடு வரைக்கும் போகாது, நாம் தான் போகணும். அந்த கைகாட்டி மரம் போடுவது தான் ஜோதிடம். அப்படி பார்க்கும் பொழுது திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு, அந்த பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பயிற்சியாகிவிட்டார். இருந்தாலும் முழுமையான நம்மளால் உணர முடியல, அனுபவிக்க முடியல. ஆனால் வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்தரை மணி அளவுக்கு திருநள்ளாறு, நமக்கெல்லாம் தெரியும் சனீஸ்வர பகவானுடைய அற்புதம், நல்லவன் நலனை காத்த இடம். அந்த திருநள்ளாறில் மட்டுமல்ல, திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரருடைய ஆலயத்திலையும் தான் இந்த ச சனி பெயர்ச்சி வாக்கிய பிரகாரம் கொண்டாடப்படுகின்றது. இந்த ஆலயத்தின் சிறப்பை சனீஸ்வரனை தொட்டு வணங்கலாம், பாதம் பணியலாம், நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் பண்ணலாம். அது மட்டுமா, தில தீபம் என்று சொல்லக்கூடிய தீபத்தை இங்கு ஏற்று வழிபாடு செல்லலாம். அப்படிப்பட்ட இந்த சனி பெயர்ச்சி பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் astroved tamil சேனல் மூலமாக நான் சொல்லி வர்றேன். அப்படி பார்க்கும்போது மகர ராசி, மகர ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம்.
மகர ராசி. மகரத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு எவ்வாறு இருக்கும் என்றால், என்னை பொறுத்தவரை மகரத்தை பொறுத்த வரைக்கும் மத்தளம் மாதிரி தான், ரெண்டு பக்கமும் அடிங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம சனியிலிருந்து பாத சனிக்கு நகர்ந்திருக்கின்றார்கள். சனி பகவான் வக்ரமானார், வக்ர நிவர்த்தியானார். இருந்தாலும் கூட பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் விஷ்ணுவின் அம்சம் பெற்ற திரு என்ற அடைமொழி கொண்ட அந்த திருவோணம் இந்த ராசியில் தான் அமைந்திருக்கின்றது. அற்புதமான ராசி என்று சொல்வதை விட, நட்சத்திரங்களை உள் அடக்கியது என்று சொல்வதை விட பாத சனியை நோக்கி இப்போ அமர்ந்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மகரத்தை பொறுத்த வரைக்கும் பாதசனியாக அமர்ந்து பலன் தரப்போகின்றார் சனி பகவான். இனிதான் கவனமாக இருக்கணும், இனிதான் எச்சரிக்கையாக இருக்கும். என்ன சாமி நீ படுவதற்கு என்ன இருக்குது? உடல் ரீதியாக மன ரீதியாக எத்தனை துன்பங்கள், எத்தனை துயரங்கள், எத்தனை அவமானங்கள், எத்தனை பிரச்சனைகள் அத்தனையும் சந்தித்து விட்டேனே, இருந்தாலும் போராடுகின்றேனே, உடம்புல உயிர் தங்கியுள்ளது என்றெல்லாம் புலம்புவை கேட்கின்றேன். ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் அனுபவம் வேணும். ஏன்னா பிறந்தோம் வளர்ந்தோம் என்று பாடுவதை விட, எங்கள் அப்பா ஐநூறு ஏக்கர் நிலம் வச்சுருந்தாரு, சந்தோஷமாக குதிரையில் போனேங்கிறத விட நான் உழைத்து ஐநூறு ஏக்கர் சம்பாதிக்கணும். எங்கள் அப்பா பேரும் புகழில் வாங்குறதை விட நான் பேர் புகழ் வாங்கணும். என்னுடைய வாழ்வு பிறருக்கு ஒரு உதாரணமாக இருக்கணும். அதுக்கு தான் மகர ராசி. மகரத்தை பொறுத்தவரைக்கும் சனியினுடைய அற்புதமான இடம், சொந்தம். அப்படி பார்க்கும் பொழுது மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அற்புதம் என்று சொல்வேன். உங்கள் வாழ்க்கையில் எதை இழந்தாலும் அதை திரும்ப பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஏங்க மனைவியை பிரிஞ்சு குடும்பத்தை பிரிஞ்சு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. உடல் ரீதியாக மருத்துவம், அந்த மருத்துவத்துக்கு செலவு பண்ண முடியாத ஒரு போராட்டம், தப்பித்தோம் பிழைத்தோம் என்ற ஒரு வாழ்வு, திருமணம் அமைந்தும் மனைவியோடு வாழ முடியாத ஒரு நிலை, கண்கலங்கிய நிலை, பிள்ளைகள் அமர்ந்து பாராமுகம், நல்ல தொழிலில் அமைந்தும் அதை நடத்த முடியாத நிலை, அத்தனையும் மொத்தமாக மாறுகின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். என்ன சாமி இது பாத சனி காலத்தில் போய் இப்படிலாம் சொல்கிறீங்க? உண்மைதான். ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். கதையாக இருக்கலாம், கற்பனையாக இருக்கலாம், புராணமாக இருக்கலாம். ராவணன் நல்லவன். ராவணன் ராவணனை மாதிரி ஒரு சிவபக்தன் உண்டா? ராவணன் மாதிரி, அதான் கைலாயத்தை அசைத்து பார்த்தார், தன்னுடைய நரம்பினை வைத்து யாழாக்கி சிவனை மகிழ்வித்தார். ஆனால் அவன் தலை கீழே விழுந்தப்ப சிவபெருமான் வரல. ஏன்? தவறான பாதையை நோக்கி நடந்தது தான். அந்த ஒன்று தான் இப்போ ராவணன் நிலையில தான் நிற்கிறீங்க. ரா அப்போ அனுபவம் கிடைச்சிருச்சு இல்லை, தப்பான பாதையை நோக்கி போனால் தவறாக நடந்துக்கிட்டால் தண்டனை அனுபவிச்சேன், நாம ஏன் போவானே? அப்போ தப்பான மனிதர்கள், தப்பான சகவாசம், சகவாசம் நல்லா பார்த்துக்குங்க, சகவாசம், தப்பான சகவாசம், தவறான தொடர்பு, அதீத ஆசை, இதை மட்டும் குறைத்து கொள்வீர்களானால் மகர ராசிக்கு ஒரு பொன்னான காலம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பாதசனி காலத்தில் ஏங்க தப்பான பாதைன்னு நினைக்கிறீங்க? ஏன் தவறான பாதைன்னு நினைக்கிற? வெற்றி பாதைன்னு நினைக்கக்கூடாதா?
அது நினைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, உங்களுக்கு ஒரு அருமையான நண்பன் கிடைத்திருக்கின்றார். இந்த பாதசனி காலத்தில் உங்கள் வாழ்க்கைக்கு வெற்றியை தரக்கூடியவன் தான் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன். சனிக்கும் செவ்வாய்க்கும் ஆகாதுங்க. ஆனாலும் சில விஷயத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்திருப்பது வெற்றியை தரக்கூடியது தானே. உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் மனைவியை புரிஞ்சுக்கல, பிள்ளையை புரிஞ்சுக்கல, சரிங்க, உங்கள் பக்கம் நியாயம்தான். அவங்கள நீங்கள் புரிஞ்சிக்கல, உங்களை அவங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதுமே. உங்களை அவர்கள் புரிந்து கொள்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அருமைங்க. உங்கள் வாழ்க்கையில் அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் ஒரு உன்னதமான உயர்ந்த நிலையை நோக்கி நகர்வீர்கள். அதே நேரம் உடம்பை பார்த்துங்க. சுவர் இருந்தால் தாங்க சித்திரம் வரைய முடியும். சுவர் உங்கள் உடல், உங்கள் பலகீனம். என்ன பார்த்தீங்கன்னா அரசியலில் ஒரு மனிதன் அற்புதமாக வந்தான், திரைத்துறையில் சிறந்த இடத்தை நோக்கி நகர்ந்தான், உடலில் விட்டுட்டாங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்து நிற்கின்றான் அல்லவா, கதிகலங்கி போய் நிற்கின்றான் அல்லவா. அதுதான் உடம்பு தான் முக்கியம். நீ ஓடி ஓடி சம்பாதிக்கிறது பெருசு இல்லைங்க, உட்கார்ந்து சாப்பிடணும். அன்பான மனைவி, எங்க நான் மாளிகையில் என் மனைவி கூட இருக்கிறத விட கட்டிலில் கஞ்சி குடிக்கிறது சிறப்புங்க. நல்ல பிள்ளைகள் கூட இருந்த சிறப்புங்க. அதையெல்லாம் மகர ராசிக்கு கிடைக்க போகின்றது. பாதசனி காலத்தில் பத்திரமா, கவனமாக, பொறுப்பாக, நிதானமாக இருந்துன்னா வாங்கிய கடனை அடைக்கின்ற ஒரு சூழ்நிலை. கடன் வாங்குவீங்க, அந்த கடன் கூட ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படும். ஒரு சுப செலவாக இருக்கும், விரைய செலவு தான், அதை சுப செலவாக மாற்றிங்க. தர்மம் பண்ணுங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த ரெண்டரை வருட காலம் மனசையும் உடம்பையும் சரியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தாங்க ராஜா. அதை சொல்ல வேண்டியது என் கடமை. சோழி பிரசனத்தில் மகர ராசிக்கு பாத சனி இருக்கின்றதெல்லாம் பயப்படாதீங்க. வெற்றி உங்களுக்கு வசப்படும். நீங்கள் நினைத்த காரியம் நடைபெறும். இழந்ததை திரும்ப பெறுவீர்கள். பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவீர்கள். இத்தனையும் வருதுங்க. ஆனாலும் ராகு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல யோகங்களை உங்களுக்கு தந்தாருங்க. ஆனால் அதை வச்சு காப்பாற்ற முடியலைங்க உங்களால். காரணம் என்ன? கர்மா. நீங்கள் தப்பு பண்ணாட்டாலும் ஏழு தலைமுறையுடைய செய்த சாப பாபங்கள் எல்லாம் உங்களை தொடருது. நீங்கள் ரெண்டே ரெண்டு இந்த காலகட்டத்தில் செய்யணும். ஒன்று குலதெய்வ வழிபாடு. என்ன இருந்தாலும் சரிங்க, எப்படி இருந்தாலும் குலதெய்வம் ஆலயம் சென்று அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். ரெண்டாவது, இப்போ காப்பாற்றக்கூடிய ஒரே கடவுள், உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே கடவுள் சனீஸ்வரன் மட்டும்தான். சாட்சியை விட சண்டைக்காரன் காலு சிறப்பு. அவன் பாதத்தில் போய் விழுந்துருங்க. பாத சனீஸ்வரனுடைய பாதத்தில் விழுந்து என்னை காப்பாற்றி, எனக்கு நல்ல நிலையை கொடு, என்னுடைய மனசோ உடம்போ தவறான பாதை நோக்கி நகராமல் காப்பாற்றி என்று நினைப்பீர்களானால், நகர்வீர்களானால் அற்புதம். திருத்தணிக்கும் அகூருக்கு இடையே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அவருக்கு நல்லெண்ணெய் தீபம், அதாவது சொல்லுவாங்க தில தீபத்தை ஏற்றி நல்லெண்ணெய் கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்து நீங்கள் மாதா மாதம் போய் வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு பெட்ஷீட் வாங்கி கொடுங்க. அனாதைகள் என்று க பெற்றோர்களால் கைவிடப்பட்டவர்கள்லாம் அந்த பெற்றோர்கள்லாம் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. போர்வை வாங்கி கொடுங்க. கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டவங்க உதவி செய்யுங்க. இதெல்லாம் செய்வீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் சனி பகவான் வந்துங்க அவரை திருப்திப்படுத்துறதை விட அவருடைய அடியாரை திருப்திப்படுத்தும். மகர ராசிக்காரங்களே, நீங்கள் செய்ய வேண்டியது மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யுங்க.
அது நிறைய ரோட்டில் போய்ப்பீங்க. நமக்கெல்லாம் ஒரு ஏசியில் கரண்ட்டு கட்டானா அப்படியே பதறுது உடம்பு, மூச்சு திணறுது. அந்த நடு ரோட்டில் பாருங்களேன், அவங்க படுத்திருக்கின்ற நிலை. அவர் சொல்லி தான் நம்ம கொடுக்கணும் இல்லை. போகும்போதே ஒரு ரெண்டு பாட்டிலு தண்ணி வாங்கி அப்படியே பக்கத்தில் வச்சுட்டு போகலாம். போகும்போதே ரெண்டு பெட்ஷீட் வாங்கலாம். ஏன்னா ஒரு நூறு ரூபாங்க, நூறுரூபா, அது ஒரு நூற்றம்பது ரூபா. அந்த பெட்ஷீட்டை வாங்கி அவங்க மேலே போத்திட்டே போயிடலாம். ஒரு நாலு இட்லி வாங்கலாம். அந்த நாலு இட்லியை வாங்கி அந்த பொட்டலத்தை அவங்க தலைமாட்டில் வச்சுட்டு போகலாம். இதையெல்லாம் இந்த பாதசனி காலத்தில் உங்களை காப்பாற்றும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்தில் சனி பகவானுடைய ரெண்டரை ஆண்டு கால பார்வையில் அதிக நற்பலனை பெறக்கூடிய, கொஞ்சம் கவனமாக இருந்தால் மகர ராசியும் ஒன்று.